கூட்டல் கணக்கே தெரியாமல் கூட்டத்தில் அசிங்கப்பட்ட அமைச்சர் nirmala sitharaman, சிரிப்பாய் சிரித்த கூட்டம், வச்சு செய்யும் நெட்டிசன்கள். இதை தான் நம்ம பேச போறோம். ஒரு சின்ன கணக்குங்க, அதாவது ரெண்டாம் கிளாஸ் வாய்ப்பாடு ஒழுங்கா தெரிஞ்சிருந்தா கூட இந்த கணக்கெல்லாம் சொல்லிடுவாங்க. அது கூட தெரியாம உளறி கொட்டி இன்றைக்கு அந்த கூட்டத்தில் எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இது வேற, இதை தமிழ்நாட்டுக்கு வந்து தான் அந்த அம்மா அந்த கண்டனம்லாம் கொடுப்பாங்க அமைச்சர் நிர்மலா. ஆனா ஒண்ணுங்க, ரெண்டாம் கிளாஸ் வாய்ப்பாடு தெரியுதோ இல்லையோ, அந்த ஆணவம் அது வந்து மைண்ட்ல என்ன நினப்புனா, தான் ஒரு சாக்ரடீஸ், தான் ஒரு அரிஸ்டாடில், ஆமா பிளாட்டோ அப்படின்னு ஒரு மனசுல நினப்பு. ஆனா நமக்கு ரெண்டாம் கிளாஸ் வாய்ப்பாடே தெரியலங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த எண்ணத்தோட ஒரு அம்மா நிதி, எங்க எனக்கு வந்து எந்த உதவியும் கிடைக்கலைங்கன்னு ஒரு அம்மா சொல்லுது. அந்த அம்மாட்ட அது பேசுற பேச்சு இருக்குதுல்ல, இவங்க பேசுற பேச்சு, அதை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவீங்க நீங்க. இந்த காமெடி எது, இந்த கணக்கே தெரியாம சிக்கிய காமெடி, ஆணவத்தோடு பேசிய பேச்சு, தப்பு தப்பா சொன்ன டேட்டா, எல்லாவற்றையும் ஆதாரங்களோடு அம்பலப்படுத்துகிறோம். செம்ம கண்டென்ட் இன்னைக்கு காத்திருக்கிறது. வீடியோவுக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவை தாருங்கள். தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வார். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், இந்த மோடியிடமிருந்து இந்தியாவை மீட்கணும், இப்படி காமெடி குரூப்பா இருக்குதே இது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தமிழ் கேள்வியை பாருங்க, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க இந்த கண்டென்ட்டை எல்லாருக்கும் எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறத ரொம்ப அன்போடு சொல்லி இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போவோம். முதல்ல அமைச்சர் நிர்மலா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வங்கியினுடைய விழா, அந்த வங்கி விழாவில் பேசுகின்ற பொழுது அவர் பேசுகிறார். பேசுகின்ற பொழுது அவர் அந்த தப்பு தப்பா கணக்கு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எப்படின்னா 2 + 2 அப்படின்னா 4 அப்படின்னு சின்ன பிள்ளை சொல்லிடும். இவங்க 2 + 2 = 8 அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கணக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த கணக்கையும் நான் வந்து உங்களுக்கு அவங்க சொன்ன அந்த காமெடி கணக்கையும் நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த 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 இதுக்கெல்லாம் என்னத்துக்கு என்ன காரணம்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய புத்திசாலி நினைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் இவ்வளவுக்கும் காரணம். அந்த நினைப்போடு ஒரு அம்மா உதவி கேட்குறாங்க. ஒரு அம்மா உதவி கேட்குது. அந்த உதவி கேட்குற அம்மாட்ட நீங்க எப்படி பேசணும்? தன்மையா பேசணுமா? கரெக்டு தானங்க நான் சொல்றது? ஆனா மேடம் நிர்மலா அவர்கள் அந்த அம்மா கிட்ட எப்படி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்களே பாருங்க.
அந்த இது நிவாரண நிதியா எங்களுக்கு கிடைக்கலையாம்மா?
அம்மா, நிவாரண நிதி கிடைக்கும்.
நிவாரண ஊதியம் கிடைக்கலையா? எங்க கிடைக்குது? கீழ் வீட்டுல இருந்தோம் நாங்க.
கிடைக்குமா? கிடைக்கும். நீங்க கீழ் வீட்டில் இல்லை, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
என்னங்க
500 வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
அப்படிங்களா? உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பார்ப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு. ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு.
பார்த்துட்டீங்களா? எப்படி அப்படிங்களா?
உங்களுக்கு மட்டும் வரலையா? ஓ சரி, நீங்க கீழ் வீட்லயே இல்லைங்க. அந்த அம்மா சொல்லுது, ஏம்மா நான் கீழ் வீட்டில் இருந்தேன். கீழ் வீட்டிலனா கிரவுண்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் நிறைய பாதிப்பு இருக்கும், கீழ் வீட்டில் இருந்தால் எனக்கு நிறைய பாதிப்புன்னா இவங்க சொல்றாங்க, நீங்க கீழ் வீட்லயே இல்லைங்க. ஏங்க அந்த அம்மா எந்த வீட்டில் இருக்குன்னு அதை தாங்க சொல்லணும், நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க போய் பார்த்தீங்களா? சரி ரைட் விட்டுருங்க. அடுத்தது எல்லாருக்கும் கொடுக்கும்போது உங்களுக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா திருப்பி சொல்றாங்க, அந்த தாய், இல்லைம்மா 500 வீடு எல்லாருக்கும் வந்துட்டு எனக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்லணும்? அப்படியா, என்ன யாது, நான் விசாரிக்கிறேன், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கூப்பிட்டு என்னங்க யாதுங்க. இப்போ அன்னைக்கு அர்ச்சகர்கள் ஒன்று சொன்னாங்க, என்ன சொன்னாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா மேடம்? அன்னைக்கு என்ன சொன்னீங்க? கூப்பிட்டு அதிகாரிகளை திட்டி உடனே இங்க சரி பண்ணி கொடுங்க, அர்ச்சகர்களுக்கு ஒன்றென்றால் அப்படின்னு துடித்தீர்கள் அல்லவா அன்றைக்கு. காசை உண்டியல்ல போடாத, அப்படி அங்க அப்படின்னு அன்னைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று கவலைப்பட்டீர்கள் அல்லவா? இன்னைக்கு இந்த உழைக்கும் தாய்மாருக்கு வந்து அப்படின்னா அது ஒரு வார்த்தை என்ன, அப்படியா உங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கலன்னு பார்க்கலாங்க, உங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கலன்னு பார்க்கலாங்க. நன்றி வணக்கம். இப்படிதான் அவங்க பேசுறது. அது என்ன அன்னைக்கு என்னடான்னா மழை இவ்வளவு பெஞ்சிருக்குதுன்னு கேட்டா ஓஹோ அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு போய் உதவி கேட்டா உங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கலன்னு கேட்கலாங்க. என்ன மிரட்டுறீங்களான்னு நான் என்ன சொல்றேன், நீங்க வாங்க மேடம். நான் அமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு பகிரங்க சவால். இந்த அதிகாரம் இந்த பதவி தூக்கி போட்டு நீங்க ரோட்ல வாங்க, உங்களுடைய மரியாதை என்ன? உங்களை இந்த ஊர்ல எத்தனை பேர் மதிக்கிறாங்க, எத்தனை பேர் உள்ளபடியே உங்களால் நலம் பெற்றவர்கள். நல்ல கண்ணு ஐயா கவுன்சிலராக கூட இல்லை மேடம். அவர் ரோட்டில் நடந்து போனான்னா 100 பேர் நன்றி சொல்லுவான், வணக்கம் போடுவான். ஒரு கவுன்சிலராக கூட இல்லாதவர் ஐயா நல்ல கண்ணு. நீங்க அமைச்சர், அந்த ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கீங்க. நாளைக்கே அந்த அமைச்சர் பதவியெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னா சரி, இந்த அமைச்சர் பதவியை கூட நீங்க தேர்தல் நின்று ஜெயிச்சிருங்களா பார்ப்போம். நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, ஓஹோ ஆஹா உங்களுக்கு மாத்திரம் ஏன் அப்படிலாம் பேசுறீங்கல்ல, எதுகை மோனையோட ஏற்ற இறக்கத்தோட பேசுறீங்களே, இந்த ஏற்ற இறக்கத்தோடு வந்து தமிழ்நாட்டுல நீங்களே செலக்ட் பண்ணுங்க, எந்த தொகுதி வேணாலும் செலக்ட் பண்ணுங்க. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில நின்று வெற்றி பெற்றுங்க மேடம். nirmala sitharaman அவர்கள் தமிழ்நாட்டில் போட்டிட்டு வெற்றி பெற்று விடட்டும், அப்புறம் நாங்க ஒத்துக்கிறோம் நீங்க என்ன சொல்லி கண்டிஷன் சொன்னாலும். முடியுமா? அப்புறம் எதுக்குன்னு அப்ப சாமானிய மக்களை எள்ளி நகையாடுறது. அப்ப என்னன்னா பை பர்த் நாங்கெல்லாம் யாரு? புத்திசாலிகள்.
வெங்காயம் வெள்ளைப்பூடு சாப்பிடாத குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த தாட், அதான் இவ்வளவுக்கும் காரணம். சரி, உள்ளபடியே புத்திசாலியா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா இப்போ நான் அந்த கணக்குக்கு வரேன். இப்போ இவ்வளவு நடந்திருக்குங்க. இப்போ இந்த பிரச்சனை என்னன்னா, அவங்க வந்து இங்கே வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம், ஆதாரங்களோடு எடுத்து நிதி என்ன கொடுத்தீங்க, நாங்கள் தமிழ்நாடு எவ்வளோ கொடுக்குது, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, இந்த நிதி ஆதாரங்களை எல்லாரும் புட்டு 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 வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ரைட்டா? இப்படி வைக்க ஆரம்பிச்சோன்னா மேடத்துக்கு இப்போ டென்ஷன். இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற கணக்கை நீங்கள் பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, பேப்பர் பேனா எடுத்துக்கங்க. சரியா? பேப்பர் பேனா எடுத்துட்டு நீங்களே அவங்க சொல்கிறத அப்படி கூட்டுங்க. அவங்க முதல்ல என்ன சொன்னாங்க, அடுத்தது ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, மூணாவது ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. மூணு அமௌண்ட்டையும் நல்லா கேட்டுங்க. நல்லா கேட்டுட்டு பாஸ் பண்ணி கூட கேளுங்க. சீரியஸாக சொல்கிறேன், நான் ஸ்க்ரீனில் காட்டிடுவேன், நானே ஸ்க்ரீனில் காட்டுறேன். இருந்தாலும் நீங்கள் அதை எழுதிக்குங்க. அந்த அம்மா சொன்னதை எழுதிக்கிட்டு கூட்டுங்க. கூட்டி என்ன தொகை வருதுன்னு பாருங்க. ரைட்டா? அப்புறம் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த வீடியோ பாருங்க.
மோடி ஐயா ஆட்சி வந்ததுலேருந்து 2023-24 வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்றதுக்கு 2,88,627 கோடி. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டா கொடுக்கறது, அது 2,58,338 கோடி வருது. கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்தில் வளரணும், நல்ல வெளியில வரணுன்றதுனால ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டன்ஸ் வட்டி இல்லாத 6,412 கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாங்க? முதல்ல ஒரு டேக்ஸ் அடிப்படையில், அதாவது நம்ம கொடுக்குற வரியில நமக்கு திருப்பி தரக்கூடிய வரி, அது வந்து 2,88,627 கோடி ரூபாய். ஃபர்ஸ்ட் சொன்னாங்களா? டிக் பண்ணிக்கங்க. அடுத்தது கிராண்ட், ஒரு கிராண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா 2,58,338 கோடி ரூபாய். இது கிராண்ட். ரைட். அடுத்தது நீங்க வந்து அணை கட்டிக்குங்க, ரோடு போட்டுக்குங்க, இந்த மாதிரி சொல்லி மோடி சொன்னாராம், இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி, அப்படி சொல்லி ஒரு 6,412 கோடி ரூபாய் இவ்வளவும் கொடுத்துருக்குது. ஆக மொத்தம் அப்படின்னு சொல்லி இவ்வளோத்தையும் கூட்டி ஒன்று சொல்றாங்க. எப்படி இவ்வளோத்தையும் கூட்டி அவங்க சொல்ற கணக்கை பாருங்க. 2,88,627 கோடி, 2,58,338 கோடி, 6,412 கோடி. இந்த மூன்றையும் கூட்டி 6,96,666 கோடி கொடுத்திருக்கிறோம் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றாங்க.
ஆனா அவ்வளோத்தையும் கூட்டுனா என்ன வருது? 5,53,377 கோடி ரூபாய் வருது. 5,53,377 கோடி ரூபாய் தான் இவ்வளோத்தையும் கூட்டினா வருது. ஆனா மேடம் சொல்றது 6,96,666 கோடி ரூபாய். நான் என்ன கேட்குறேன், ஒரு சின்ன கூட்டல் கணக்கு கூட உங்களுக்கு தெரியலையே. அந்த கூட்டத்தில் எல்லாரும் சிரிக்கானே, நெட்டிசன்கள் இதை எடுத்து வச்சு வரு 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 வருன்னு வறுக்கிறானே, ஆனாலும் அந்த ஆணவம் குறைய மாட்டேங்குது. நான் ஏற்கனவே Tamil Kelvi தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒன்று போட்டிருந்தேன். இந்த ஆணவம் எவ்வளோ உச்சத்துக்கு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒக்கி புயலின் பொழுது நான் வந்து அப்போ களத்தில் நின்னேன். புதிய தலைமுறையில் சீனியர் எடிட்டராக இருந்தேன். நான் வந்து குமரி மாவட்டத்துக்கு போயிருந்தேன். குமரி மாவட்டத்தில் பல மீனவர்களை காணும். அங்கே அந்த அமைச்சர் நிர்மலா அவர்கள் அப்பொழுது வந்து பாதுகாப்புத்துறையின் சார்பாக அங்கே வந்திருந்தார். கப்பல் அனுப்பி தேடுங்க, விமானத்தை அனுப்பி தேடுங்கன்னு சொன்னதுக்கெல்லாம் அன்னைக்கு எல்லாத்துக்கும் டிலே, தாமதம். அப்போ அங்கே வந்து மீனவர்களை காணும். கடலுக்கு போன மீனவர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. பல பேர் மாண்டு போனார்கள். எல்லாம் அழுது புலம்பி கண்ணீரும் கம்பளையுமாக இருந்த கூட்டத்துல அமைச்சர் நிர்மலா எப்படி பேசுனாங்கன்னு தெரியுமா? ஏய் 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 வாய மூடு, நீ பேசாத, ஏய் நான் சொல்றதை நீ கேளு, இப்படிதான் பேசுறாங்க. டவுட்டா இருக்கா உங்களுக்கு? வீடியோ பாக்குறீங்களா? நீங்க பாருங்க,
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பதில் வேணுமா? நீ கேட்ட கேள்வியை நான் கேட்டேன்ல, நீ கேட்ட கேள்வியை நான் காது கொடுத்து கேட்டேன்ல. 400 அப்பா இருப்பா, நீயும் பேசு, நீயும் பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீயும் பேசு. நான் நீ பேசுறத கேட்கிற ஒரு நிமிஷம் இரு. கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க? நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணுன்றதுனால தானே பேசுற, காதுல விழணுன்றதுனால தானே பேசுற. வந்து இங்க பேசு. வேணான்னு ஏன் சொல்ற? நீ பேசுறதா இருந்தா மைக்க கொடுங்க அவர்கிட்ட.
பார்த்துட்டீங்களா? இப்படிதான் அங்கேயும் பேசுறேன். ஆனா ஒண்ணு, அமைச்சர் நிர்மலா அவர்களே, நீங்க அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரணும். வந்து இந்த மாதிரி அப்பப்ப நீங்க நினைச்சணும், பேசணும். நீங்க அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து நீங்க அடிக்கடி இந்த மாதிரி பேசினா தான் தமிழ்நாட்டுல பாஜக என்ன செய்யாது, ஆமா, வளரவே வளராது. நாங்க செய்ய வேண்டியதை நீங்க செஞ்சிருவீங்க. இப்போ உடனே இந்த யாரு வலதுசாரிகள், பார்த்தீர்களா அமைச்சர் நிர்மலா ஆதாரங்களோடு சொல்லிவிட்டார், எவ்வளவு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு. இப்ப nirmala sitharaman சொன்ன கணக்கே வருவோம். 6.23 லட்சம் கோடி தமிழ்நாட்டிலிருந்து வந்த மொத்த வரிப்பணம் இல்லை அப்படின்னு ஒரு 6.23 லட்சம் கோடின்னு ஒரு கணக்கு சொல்றாங்கல்ல. இதுல வந்து அவங்களே சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கார்பரேட் வரி வருமான வரி மட்டும்னு சொல்றாங்க.
அப்புறம் மீதி இருக்குல்ல GST, service tax, excise duty, customs, இதெல்லாம் சேர்த்தா என்ன வரும்? கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடியை தாண்டும். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் எடுத்து சொல்லிட்டு, பார்த்தீர்களா உங்களிடமிருந்து எங்களுக்கு இவ்வளவுதான் வருகிறது, நாங்கள் ஆனால் உங்களுக்கு எவ்வளவு தருகிறோம்னு இங்கே ஒரு கதை. இப்போ நேற்றே நம்ம தமிழ் கேள்வியில எடுத்து அந்த டீட்டெயில்ஸை கொடுத்துருந்தோம். திரு பூதம் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருந்தாருன்னு சொல்லி அதை எடுத்து கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருந்தோம்? இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் 50-50, ஒன்றிய அரசுடைய பணம் 50 விழுக்காடு, மாநில அரசுடைய பணம் 50 விழுக்காடுன்னு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் முழுக்க மாநில அரசுடைய பணம் தான், ஒன்றிய அரசு இன்னும் பணம் விடுவிக்கவில்லை. அதனாலதான் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை வைத்துக்கொண்டு மேடையில் கேட்டார், இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கான பணத்தை, நிதி ஆதாரத்தை உடனடியாக விடுவீங்கள். ஆனா nirmala sitharaman அவர்கள் பச்சையாக பொய் சொல்கிறார் இந்த மீட்டிங்லையும். இதெல்லாம் மெட்ரோக்கெல்லாம் நிதி வந்து ஒன்றிய அரசு கொடுத்தது என்று சொல்லுகிறார். இல்லைன்னு ஆதாரத்தோட நேற்று வீடியோ பேசியிருந்தோம். அது நேற்று வீடியோல இருக்கு தமிழ்ல, நீங்க அதை நேற்று போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டீட்டெயில்ஸ் ஆதாரங்கள்லாம் கொடுத்துருந்தேன். இப்போ எவ்வளவு தூரம் இவர்கள் நம்மை வந்து என்ன செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். எவ்வளவு தூரம் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து இப்போ இந்த ஊடகங்கள் என்ன செய்யுது, அப்படியே அவர் அப்படி சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதான், அதுதான் வேத வாக்கு. நிதி ஆதாரங்களை கொடுத்து விட்டோம் nirmala sitharaman சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுரும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம என்ன கேட்குறோம், எங்களுக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுப்பது நிறைய, நீங்கள் எங்களுக்கு கம்மியாக தரீங்க, இது ஒன்று. இப்போ நான் தனி வீடியோ கூட பேசுகிறேன், இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நான் குறிப்பிட்டுறேன். இவ்வளவு தூரம் இங்கே சிக்கல் நடக்குது இல்லை. தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு பெருமழை, தென் மாவட்டத்தில் தூத்துக்குடியில ஏராளமான உயிரிழப்புகள், திருநெல்வேலியில் அவ்வளவு பெரிய பாதிப்பு. பிரதமரை சந்தித்து நிதி ஆதாரத்தை கேட்பதற்காக டெல்லிக்கு சென்ற முதலமைச்சரை பார்த்து, ஏன் அடுத்த நாள் அவர் தூத்துக்குடியில் இருக்கிறார், ஏன் இன்னைக்கே தூத்துக்குடிக்கு போல, ஏன் டெல்லிக்கு போனீங்க அப்படின்னு கேட்ட எந்த வாயும் திருச்சி வரைக்கும் வந்தீங்களே பிரதமர் அவர்களே, அப்படியே பக்கத்துல திருச்சியிலேருந்து எவ்வளவு தூரம் தூத்துக்குடி, ஏன் அந்த தூத்துக்குடி மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் எட்டி பார்க்க மாட்டீங்களா, போக மாட்டீங்களா? ஏன் சென்னையில பாதிக்கப்பட்ட இடத்த வந்து பார்க்க மாட்டீங்களா, பாதிக்கப்பட்ட மக்களோட சந்திக்க மாட்டீங்களா, பேச மாட்டீங்களா? ஆனா எனக்கு தமிழ் பிடிக்குங்கிறது அதுங்கிறது இதுங்கிறது சரி, இங்க டெல்லிக்கு போய் நிதி ஆதாரத்தை கேட்ட முதலமைச்சர் அத்தனை கேள்விகள் கேட்ட எந்த வாயும் சொந்த நாட்டு மக்கள் வெள்ள காடாக மாறியது தூத்துக்குடி, மக்கள் மாண்டு மடிந்த பொழுது நீங்க அங்க போய் என்ன செய்றீங்க, ஸ்கூபா டைவிங்.
லட்சத்தீவில் நீங்க போய் கடலுக்குள்ள போய் அங்க போய் இதெல்லாம் பார்க்கலாம், நல்லா மீனுங்கெல்லாம் பார்க்கலாம் ஜாலியா. கடற்கரையில உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்துருக்கார் சேர்ல. நான் 140 கோடி மக்களுக்காக இன்னமும் நிறைய உழைக்க வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எங்க இருந்து? ஜாலியா லட்சத்தீவுக்கு டூர் போய் என்ன? அப்ப இவர் லட்சத்தீவுக்கு டூர் போய் ஸ்கூபா டைவிங் அடிப்பார். அதுவும் அடிக்கல. இப்ப அது வேற காமெடி. அது ஸ்கூபா டைவிங்னா அது நீங்க வந்து உள்ளுக்குள்ள போகணும், எங்க கடலுக்குள்ள போகணும். ஒரு அரௌண்ட் ஒரு 30 அடி வரைக்கும் கூட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அது நீங்க போகும்போது மூச்சு முட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செஞ்சிருப்பாங்க, ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் மாட்டி விட்டுருப்பாங்க, ஒரு குழாய் மாட்டிருப்பான். அது வழியா என்ன செய்யும், நீங்க ஆக்சிஜனை சுவாசிக்க முடியும். இப்படி ஒரு அமைப்பு. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த லைஃப் ஜாக்கெட்னு சொல்லுவோம்ல, நீங்க ஃப்ளைட்ல போனா தெரியும் கொடுப்பாங்க, அல்லது இந்த போட்ல இதுல எல்லாம் போகும்போது கொடுப்பாங்க லைஃப் ஜாக்கெட். அது எதுக்குன்னா தப்பி தவறி நீங்க தண்ணிக்குள்ள விழுந்துட்டீங்கன்னா நீங்க மிதப்பீங்க, அதாவது உள்ள போக முடியாது. அதை போட்டுட்டு தண்ணிக்குள்ள முங்க முடியாது. இதை போட்டுக்கிறாரு, இதையும் போட்டுக்கிட்டு ஒரு போட்டோ ஷூட் நடத்தி நான் ஸ்கூபா டைவிங் அடிச்சேங்கிறாரு. சரி, நீங்க போனதே முதல்ல தப்பு. ஏன்னா மக்கள் இங்க அல்லல் பட்டு துயரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க போனீங்களே, போன இடத்துலயாவது ஒழுங்கா அதை பண்ண, அதுலயும் போட்டோ ஷூட்டு தான். ஆக இது எல்லாமே அப்போ நீங்க இவ்வளோத்தையும் பண்ற ஒரு காமெடி அரசாக பாஜக. காமெடி பிளஸ் என்ன சொல்லுது, ட்ராஜடி. ஆமா, ஒரு பக்கம் நகைச்சுவை, இன்னொரு பக்கம் கொடூரம். முடியல. கொடூரம் நான் சொல்றது மக்கள் அல்லல் பட்டு இருக்கும்போது இவங்க பண்ற மக்கள் விரோத நடவடிக்கைகள், இது ரெண்டுமாகத்தான் இன்றைக்கு பாஜக இருக்கிறது. ஸோ இதை புரிந்து கொண்டு, அதனால நான் திருப்பி திருப்பி ஒன்று சொல்றேன், பாஜக நாட்டிற்கு, வீட்டிற்கு, மனித குலத்திற்கு, இந்த மண்ணிற்கு, தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு, இல்லையா, வளர்ச்சிக்கு, மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, இவை எல்லாவற்றிற்கும் எதிரானது பாஜக. அதை அப்புறப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்கள். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.